How dare you வியானா, இந்த மாதிரி டாஸ்க் லெட்டர்லாம் கிழிப்பாங்களா, என்னதான் நினச்சிக்கிட்டு நீ பண்ணிட்டு இருக்க, நீ ரொம்ப இரிட்டேட் பண்ணுற அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரமும் பார்வதி அவர்களும் சபரிநாதன் அவர்களும் வியானா மேலே கடும் கோவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் வியானாவுடைய சேஷ்டை அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வந்து பண்ணுறாங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப கேவலமாக வந்து இருக்கு. ஸோ கண்டிப்பாக சாட்டர்டே எபிசோடில் விஜய் சேதுபதி இதை பற்றி பயங்கரமாக அட்ரஸ் பண்ண போகிறாரு. சொல்லப்போனால் லாஸ்ட் வீக்கில் சாண்ட்ரா அவர்களும் பிரஜன் அவர்களும் எந்த அளவுக்கு அடி வாங்கினாங்களோ அதை விட பல மடங்கு வந்து அடி வாங்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ அப்படி என்ன தான் பண்ணிட்டாங்க வியானா, ஏன் அந்த பேப்பரை வந்து கிழிச்சாங்க, அந்த பேப்பருக்குள்ளே என்ன இருந்தது, எதுக்காக விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வந்து அவ்வளோ தூரம் கத்துனாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியானா பொண்ணுக்கு வந்து ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை எஃப்ஜே கூட பயங்கரமாக சுற்றிட்டு இருக்காங்களே, அதனால ஒருவேளை இந்த மாதிரி பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் நமக்கே வந்து வருது. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலத்தின் உச்சமாக தான் இந்த டாஸ்க்கை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தவறான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்டில் போய் வசந்தி மேடம் அப்படின்னு சொல்லி எழுதுறது, அதுக்கப்புறம் நம்மளோட தர்மலிங்கம் சாகரை பற்றி கேவலமாக எழுதுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு படமெல்லாம் போட்டு வேறு மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் பிடிச்சி பொல பொலன்னு வந்து பொழந்து விட்டாங்க. அது தனியாக செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா கவர் அப் பண்ண முடியாது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, அவர் சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்காரு நம்மளுடைய வியானா கிட்ட. ஃபன் எப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இதை எழுதி காட்டுறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல. வியானாவும் ஃபன் தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு சடனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா கோவப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, டாஸ்க் லெட்டர் ஒரு லெட்டரை வந்து கிழிச்சு அப்படியே சுக்கு நூறாக கிழிச்சு எல்லாத்தையும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி வந்து விக்கல்ஸ் விக்ரம் மேலே வந்து போடுறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே எல்லாரும் கொஞ்சம் ஃபன் அப்படின்னு சொல்லி தான் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம விக்கல்ஸ் இருக்காப்புல, அந்த ஆள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேப்பரை எடுத்து பார்க்கும்போது தான் வந்து தெரியுது அது வந்து ஒரு டாஸ்க் லெட்டர் அப்படின்னு சொல்லி. குறிப்பாக வந்து தர்மலிங்கம் சார் வந்து இருக்காப்புல இல்லையா, அது அமித் அவர்கள். ஸோ அவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும், ஆங்கிலத்தில் எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த லெட்டரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழிச்சு வந்து எரிஞ்சிருந்தாங்க. ஸோ இதை வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்துட்டு, ஏய் என்ன நீ பண்ணியிருக்க, டாஸ்க் லெட்டரை கிழிப்பியா நீ, how dare you வியானா, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, ரொம்ப கேவலமாக வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பிடிச்சி கத்துறாப்புல விக்ரம். ஸோ அதுக்கப்புறம் தான் எல்லாருமே சீரியஸ் ஆகுறாங்க. ஓ my God, task லெட்டரே இப்படி வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே விக் வியானா இருக்காங்கல்ல, உடனே அவங்க ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்தாங்க பாருங்க, வேற மாதிரி ஒரு ரியாக்ஷன். ஆக்சுவலாக அப்பயும் சிரிச்சுக்கிட்டு தான் வந்து இருக்காங்க. விக்கல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வியானா அவர்கள் வந்து தன்னுடைய தப்பை உணர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர்ஸை வந்து சாப்பாடை போட்டு ஒட்டடிச்சிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க.
அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, வியானா நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஹைப்பர் ஆக்டிவாக எல்லாத்தையும் பண்ணுறீங்க சரிதான், ஆனால் ரொம்ப இரிட்டேட்டிங்காக வந்திருக்கு, கடுப்பாக வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க வியானா, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. விக்கல்ஸ் ஒரு பக்கம் வந்து சொல்கிறாரு, சபரநாதன் வந்து சொல்கிறாப்புல. இப்போ இதில் வியானா என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அது வந்து டாஸ்க் லெட்டர்னு எனக்கு தெரியாது, நான் கையில் வச்சுருந்தேன் அப்படியே கிழிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பொய்யை வந்து சொல்கிறாங்க. அப்போ சபரநாதன் வந்து சொல்கிறாப்புல, ஏய் நீ டாஸ்க் லெட்டர்னு தெரிஞ்சுதான் வந்து கிழிச்சிருக்க சரியா, காலையிலே நீ அதை எடுத்துகிட்டு போன, ஓகே பார்த்துட்டு படிச்சுட்டு டாஸ்க் லெட்டர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போனேன், ஸோ வேணுத்துக்குனே வந்து கிழிச்சு போட்டுட்டு இப்போ எனக்கு தெரியாது, நான் சும்மா நார்மலான ஒரு ஏ ஃபோர் ஷீட் தான் வந்து கிழிச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல சும்மாலாம் கதை கட்டிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சபரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளுத்து விட்றாப்புல. அண்ணே நீங்கள் அட்வைஸ் எல்லாம் பண்ணாதீங்க, அட்வைஸ் எல்லாம் பண்ணாதீங்க. ஏய் யார் உனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா, நீ டாஸ்க் லெட்டர்னு தெரிஞ்சு தான் கிழிச்சு வச்சிருக்க, உனக்கு நான் அட்வைஸ் வேறு பண்ணுமா அப்படின்னு சொல்லி சபரி வேற ஒரு பக்கம் போட்டு பொழகிறாப்புல, விக்ரம் போட்டு ஒரு பக்கம் வந்து பொழகிறாப்புல, பார்வதி வேற போகிற போக்கில் வந்து செம்ம இரிட்டேட் பண்ணுற வியானா, இந்த மாதிரிலாம் பண்ணாத கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ கேவலத்தின் உச்சமாக பண்ண முடியுமோ அவ்வளோ கேவலத்தின் உச்சமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே மற்றவங்க யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கனியக்கா குடுகுடுன்னு ஓடி வந்து என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நீங்கள் இப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. கரெக்டு தானே? பிரச்சனை விடுங்க, பாவம் லாஸ்ட் வீக்கில் வாங்கின அடினால மனுஷன் பாவம் அதிகமாக பேசுறது கூட கிடையாது, அமைதியாயிட்டாப்புலன்னு விட்டுருங்களேன். ஆனால் கனி அவர்கள்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து கேட்பாங்கல்ல, ஏன் கேட்கல அப்படின்னு வந்து தெரியல. ஏன்னா கமருதீன் வந்து பார்வதி பார்வதியோடைய காலை வந்து அழுத்தும் போது மட்டும் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சால் பெரிய தப்பாயிடும், இதெல்லாம் வெளியே போய் தப்பாக செய்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் வந்து கண்டிக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி வார்டன் ஒரு ஆள் வந்து இருப்பாப்புல, அட்லீஸ்ட் பார்வதியாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணாத அப்படின்னு சொல்லி வியானா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் குட்டி வார்டன் எதுவுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் உள்ளர எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க, விக்கல்ஸ் விக்ரம், சபரி, சுபிக்ஷா, அதுக்கப்புறம் அரோரா எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சுபிக்ஷா வந்து கேட்குறாங்க, உண்மையாலுமே அது வந்து டாஸ்க் லெட்டர்னு தெரியாம தான் அவள் கிழிச்சாளா அப்படின்னு சொல்லும்போது விக்கல்ஸ் வந்து சொல்கிறாப்புல, இல்லை இல்லை ஆமாம் அவளுக்கு வந்து தெரியாதுங்க, சுத்தமாக வந்து தெரியாது, ஏன்னா அது தெரியாம தான் அவள் கிழிச்சிட்டா, ஏதோ கையில் ஒரு பேப்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி கிழிச்சிட்டா, ஸோ அதை நம்ம இன்னும் பெருசாக எடுத்துக்க முடியாது அப்படின்ற லெவலுக்கு வந்து விக்கல்ஸ் வந்து பேசுகிறாப்புல. அப்போ சபரி வந்து சொல்கிறாப்புல, ஏய் அவளுக்கு நல்லா தெரியும்பா அது டாஸ்க் லெட்டர்னு, அவள் தான் அந்த டாஸ்க் லெட்டரை பார்த்து படிச்சுட்டு போனாவ, எடுத்துகிட்டு போனா, ஸோ அது எப்படி டாஸ்க் லெட்டர்னு தெரியாமல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சபரி ஒரு பக்கம் வந்து பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவுக்கு ஒரு டவுட் வந்துச்சுன்னா இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஏன்னா சுபிக்ஷா வியானாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, விக்ரமும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, இது எப்படி போய் சேரும், ஏன் இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது சரி விடு அவள் இஷ்டத்துக்கு அவள் பண்ணிட்டு இருக்கா, ஏதோ ஒன்று பண்ணி தொலைட்டோம் அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சலிச்சு போய் வந்து பேசுகிறாப்புல. இந்த பக்கம் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எஃப்ஜி அவர்களும் வியானா அவர்களும் வேணுத்துக்குனே பண்ணுறாங்க, வேணுத்துக்கு தான் எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத வாங்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பண்ணுறாங்க. ஜெயிலில் போய் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுனால பண்ணுறாங்க. ஏன்னா எஃப்ஜேவெல்லாம் பாரு, அவன் ஸ்டார் வாங்கணும், அவனோட கேப்டன்சியில் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா லாஸ்ட் வீக்கில் எப்படி இருந்தான் அந்த ஆள். ஆனால் இப்போ மட்டும் பாரு, அப்படியே அமைதியாக இருக்காப்புல. அந்த பொண்ணு என்ன செஞ்சாலையும் என்ன சொன்னாலையும் அமைதியாகவே வந்து இருந்துட்டு இருக்காரு. அதே போல் பயங்கரமாக கத்தி கத்தி வந்து பேசுகிறாப்புல. ஸோ அந்த ஸ்டார் வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து நல்ல விஷயத்தை வந்து வாங்கிக்கணுன்ற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. ஒஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்குள்ளே வந்து இருக்குது. அதே மாதிரி தான் வியானாவும். வியானாவுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் வந்து பண்ணிகிட்ருக்கா. நான் நேற்றுக்கே அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன், இது ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, காண்டாக இருக்குது, இது பார்க்குறவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவள் சொல்கிறா, உனக்கு பாட்டெல்லாம் எழுத தெரியுது, டான்ஸ் எல்லாம் ஆடுற, ஆனால் எனக்கு இந்த இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வியானா அவர்கள் இந்த மாதிரி நான் பண்ணாதான் உண்டு அப்படின்ற மாதிரி வியானா வந்து அரோரா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரோரா அவர்கள் வந்து ஒட்டுமொத்த பேர்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. சபரி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. அது வந்து டாஸ்க் லெட்டர்னு அவளுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் அவள் கிழிக்கிறா அப்படின்னு சொல்லி சபரி சொல்கிறாப்புல. அரோரா வந்து இல்லை, எனக்கு பாட்டு எழுத வராது, டான்ஸ் ஆட வராது, ஸோ அதனால் நான் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணால் மட்டும்தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி அரோரா கிட்ட வியானா சொன்னதை வியானா அவர்கள் ரொம்ப சாரி அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்புகிறாங்க, இவ வந்து வேணுத்துக்கு தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. பட் ரொம்ப எல்லை மீறி பண்ணுறா, ஒஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே பண்ணுறா. குறிப்பாக எஃப்ஜே அவர்களும் அவளும் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஜெயிலில் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரமெல்லாம் ஒரு மாதிரி காண்டாயிட்டாப்புல. ஏன்னா அவருக்கு இந்த பிக் பாஸை மதிக்காமல் இருந்தாலே அந்த ஆள் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுவாப்புல. இப்போ சாண்ட்ரா அவர்கள்லாம் மதிக்காமல் போனதுக்கு நாமினேஷன் முதல் கொண்டு அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லியிருந்தாப்புல. ஸோ அவருக்கு முன்னாடி அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக அதை அவர் சும்மா விட மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ வினா வியானாவுடைய ஆக்டிவிட்டிஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொருத்தோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.